சந்தோஷமா இருக்கிற பாண்டியன், சூழ்ச்சி பண்ற ராஜியோட குடும்பம், சொதப்புற செந்தில், இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாண்டியனோட வீட்டில் பாவப்பட்ட ஜென்மமாக செந்தில் மட்டும் தான் இருந்துட்டு வந்தார். ஏன்னா கதிர் தன்னோட இஷ்டப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அப்பாவோட பேச்சை கேட்காம இருந்துட்டு வந்தார். சரவணனுமே படித்து முடிச்சதும் தனியாக ஒரு வேலையில் சேர்ந்து பாண்டியனோட தொந்தரவுலேருந்து தப்பிச்சிட்டாரு. ஆனால் செந்தில் மட்டும்தான் பாண்டியனோட கடையில் மாட்டிக்கிட்டு தினம் தினம் பாண்டியன் கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு அவமானப்பட்டு நிம்மதியே இல்லாமல் தவிச்சிட்டு வந்தார். இது எல்லாத்தையுமே சரி பண்ணுற விதமாக மீனாவோட அப்பா பணம் கொடுத்து செந்திலுக்கு அரசாங்க உத்தியோகத்தை வாங்கி கொடுத்துட்டாரு. இதனால செந்தில் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாத்துக்குமே ஒரு விமோச்சனம் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த சந்தோஷத்தை குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி எல்லாரையுமே வீட்டுக்கு வரவழைச்சாரு செந்தில். எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா செந்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்து கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டதும் எல்லாருமே சந்தோஷப்பட்டு செந்திலை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியனுக்கும் ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நம்ம வீட்லேயும் ஒரு பையன் அரசாங்க வேலையில சேர்ந்திருக்கான் அப்படிங்கிற கௌரவமும் கிடைச்சிருச்சு. இதனால தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு சொல்லி பார்க்குறவங்க எல்லார்கிட்டையுமே செந்தில் கவர்மெண்ட் வேலையை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா கடைக்கு போன பாண்டியன் செந்திலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒருத்தர் ஆர்டர் கொடுக்கறதுக்காக உங்கள் பையன் செந்திலுக்கு கால் பண்ண, ஆனால் அவர் ஃபோன் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில பாண்டியன் இனி அவன் கடைக்கு வரமாட்டான், அவனுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பெருமையாக சொல்கிறாரு. அங்கே வந்த சரவணன், அப்படின்னா கடையை எப்படி நீங்கள் தனியாக சமாளிப்பீங்க, அதனால் நான் பார்க்குற வேலையை விட்டுட்டு வந்துடுறேன், அதுக்கு பதிலாக இங்கே வந்து உங்கள் கடையில் சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பாண்டியனுக்கும் இது சரியான முடிவு அப்படிங்கிறதுனால சரவணன் சொன்னதுக்கு ஓகே சொல்லிடுறாரு. அடுத்ததா செந்தில், மீனா, கதிர், ராஜின்னு சொல்லி எல்லாருமே மொட்டை மாடியில இருந்து பேசிக்கிறாங்க. அப்போது செந்தில் இன்னும் வேலையில சேரலை, சம்பளமும் கையில் வரலை, ஆனால் அதுக்குள்ள பகல் கனவு காண்றது போல நிலம் வாங்கணும், நகைகள் வாங்கணும், பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா கதிர் ஒரு கார் சொந்தமாக வாங்கி அதன் மூலியமாக அடுத்தடுத்த கார்களை வாங்கி ஒரு டிராவல்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்காக லோன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்லும்போது மீனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லி உனக்கு நான் ஹெல்ப் பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே சந்தோஷமான இருக்கிற சமயத்தில் ஈஸியாக ஒரு வேலை கிடைச்சிது என்றைக்குமே நிலைக்காது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப செந்திலோட வேலை விஷயத்தில் ஒரு திருப்பம் ஏற்பட போகுது. அதாவது குமரவேல், சக்திவேல் இதில் எதுனா பிரச்சனை ஏற்படுத்தி செந்திலுக்கு வேலை கிடைக்காத அளவுக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க. கடைசியில் உள்ளதும் போச்சு நொல்லக்கண்ணா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அரசாங்க உத்தியோகமும் இல்லை, பாண்டியனோட கடையில் வேலையும் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப சொதப்பலா செந்தில் நிற்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.